நீங்கள் இந்த மாதிரி உங்கள் இஷ்டத்துக்கு செயல்பட முடியாது.
பொன்முடி பதவியேற்பு
பொன்முடி பதவியேற்பில் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆட முடியாது, கவர்மெண்ட்டு சொல்கிறது தான் கேட்கணும். இன்னொரு தீர்ப்பில் வந்து 3 மாதம் ரீசனபிள் டைம் ஃப்ரேம். எனக்கு தெரியுது 4வது தடவையோ 5வது தடவையோ. எனக்கு எதை பற்றியுமே கவலை இல்லை. எது மேலேயோ மழை பெஞ்சா எதுவோ எப்படியோ இருக்குன்னுவாங்கல்ல, எது மேலேயோ மழை பெஞ்சா எதுவோ எப்படியோ இருக்கும் இல்லையா, அப்படித்தான் நான் இருப்பேன் என்று சொல்லுகிறார் இந்த கவர்னர் ரவீந்திர நாராயண ரவி. எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ண முடியும் ஸ்டேட் கவர்மெண்ட்டு?
திமுகவுக்கு இது ஒரு வகையில் உதவுற வேலையா தெரியலையா அவங்க?
அதுதான் எனக்கு புரியல. பிஜேபி வந்து 26ல் திமுகவை மறுபடியும் ஆட்சியில் வந்து உட்கார வைக்காமல் ஓய மாட்டான்னு கங்கணம் கட்டிக்கிட்டு நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் வேலை செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது.
அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க.
பிஜேபியில் ஒருத்தருக்கு கூடவா புத்தி இல்லை? நீங்கள் இப்படிலாம் பண்ணுறதால இங்கே வந்து அவங்களுக்கு மவுசு கூடும், அடுத்த தடவை அவங்க ஜெயிக்க போகிறாங்க. இந்த அரசு செய்யக்கூடிய தவறுகள், திமுக நடக்கக்கூடிய லஞ்சம், லாவண்யம், மலை மாதிரி, அதாவது வானளவு உயர்ந்து நிற்கக்கூடிய ஊழல், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், அவ்வளோ குறைகள் கீழே ஆன்டி இன்கம்பன்சி அவ்வளோ இருக்குது. அது எல்லாத்தையும் அடித்து தகர்த்து நீர்த்து போக செஞ்சு கம்ப்ளீட்டாக வைப் அவுட் பண்ணி திமுகவை கொண்டு வந்து ஜே ஜே ஜேன்னு ஜெயிக்க வச்சு மறுபடியும் 26ல் ரெண்டாவது முறையாக முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலினை முதலமைச்சராகாமல் நான் ஆக்காமல் நான் ஓய மாட்டேன் என்று நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு செயல்படுவதாகத்தான் எனக்கு படுகிறது.